வணக்கம். எனது பெயர் என் வி சுப்பிரமணியம். நான் அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளராகவும் வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தினுடைய தலைவராகவும் செயலாற்றி வருகின்றேன். இன்று இந்த ஊடக சந்திப்பை ஏற்படுத்தியிருப்பதன் காரணம், இலங்கை கடற்பரப்புக்குள்ளே அத்துமீறி வந்து பல பாதிப்புகளுக்குள்ளாகின்ற இந்திய மீனவர்கள் சம்பந்தமான பிரச்சனையை வெளிப்படையாக கொண்டு வருவதற்கு இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தற்பொழுது இந்தியாவிலே மீனவர்கள் விட்டிருக்கும் கோரிக்கைக்கு அமைவாக இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் அவர்கள் இலங்கை மீனவர்களுடைய ஏற்படுகின்ற பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு எட்டுவதற்கு மத்திய அரசாங்கம் அர்ப்பணிப்பாக இருக்கின்றது என்ற கருத்தை தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஊடக வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் கடற்பரப்பு சி எஃப் ஸ்லோ ஸ்ரீலங்கா என்று அழைக்கப்படுகின்ற இலங்கை கடற்பரப்புக்குள்ளே அத்துமீறி எல்லை தாண்டி வருகின்ற இந்திய மீனவர்களால் ஏற்படுகின்ற ஒரு விளைவின் காரணமாகவே இலங்கை கடற்படைகள் இந்திய மீனவர்களை கைது செய்வதற்கு கைது செய்யக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இதனை தன் தனது அரசியலுக்காக இலங்கை மீனவர்கள் இலங்கை கடற்படையால் ஏற்படுகின்ற பிரச்சனைக்கு தீர்வு எட்டி தருவதாக அண்ணாமலை அவர்கள் இந்தியாவில் உள்ள இழுவமடி தொழிலாளர்களுக்கு வாக்குறுதி அளித்திருப்பது மிகவும் வேதனையான விடயம். உண்மை விடயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இறைமை உள்ள ஒரு நாட்டுக்குள்ளே அந்நிய நாட்டின் தொழிலாளர்கள் அத்துமீறி நுழைவது மாபெரும் குற்றமான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. அவர்கள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத தொழிலை ஈடுபடுவதனால்தான் இந்த அனர்த்தங்கள் ஏற்படுகின்றது என்ப என்ற உண்மையை இந்திய தமிழக இழுவமடி தொழிலாளர்கள், இழுவமடி உரிமையாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் மட்டும் அந்த விழிப்புணர்வு ஊடாக இழுவமடி தொழிலாளர்கள் எங்களுடைய கடற்பரப்புக்குள்ளே நுழையாமல் இருக்கும் சந்தர்ப்பத்தில் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எட்ட முடியும் என்பதை உணராமல் தனது அரசியலுக்காக இங்கே பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்திய மீனவர்களை ஒரு ஏமாற்று வேலையை நடத்துவதாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். சிஎஸ் சிஎஃப் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுவது இலங்கை கடற்பரப்பு. இலங்கை கடற்பரப்பு பரப்புக்குள்ளே அந்த கடற்பரப்பை பாதுகாக்க வேண்டிய, கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இலங்கை கடற்படைக்கு உள்ளது. அந்த கண்காணிப்பின் போது அவர்களுடைய எல்லைக்குள்ளே இருக்கின்ற அத்துமீறி நுழைகின்ற இந்திய இழுவை படகுகளை கைது செய்கின்றார்கள். இது இரண்டு தினங்களுக்கு முன்னரும் வடக்கு கிழக்கிலே சிஎஃப் ஸ்ரீலங்காவுக்குள்ளே இருபத்தி ரெண்டுக்கும் அதிகமான மீனவர்கள் இழுவைமாடி தொழிலாளர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். இவர்கள் எமது எல்லைக்குள் வராமல் விட்டால் அல்ல வருவதை இந்திய அரசாங்கம் தடுத்தால் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு எட்ட முடியும். இந்திய இலங்கை மீனவர்களுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை பேசுவதற்கு தடை இல்லை. ஆனால் அது நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக குறைந்தது இரண்டு மாதமாவது இந்திய இழுவைப்படகுகள் தங்களுடைய தொழிலை நிறுத்தி மனசுத்தியோடு பேச வந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கைக்கு அமைவாக அதன் தொடர்ச்சியாக நாம் பேசி நிரந்தர தீர்வை எட்டுவதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றோம். பேச்சுவார்த்தைக்கு இலங்கை மீனவர்கள் எப்பொழுதும் இடையூறாக இருக்க மாட்டார்கள் என்றதையும் அண்ணாமலை அவர்களுக்கு தெரிவிப்பதோடு, இந்தியா மீனவர்களை எமது எல்லை பரப்புக்குள் வராமல் தடுப்பது அண்ணாமலை மற்றும் வெளியுறவு அமைச்சருடைய தலையாய கடமையாக இருக்கின்றது. இந்தியாவும் இலங்கையும் இறைமையுள்ள நாடுகள் என்ற வகையிலே தமது நாட்டு படகுகளை எமது நாட்டுக்குள் வராமல் தடுப்ப தடுப்பதனூடாக நிரந்தர தீர்வை எட்டலாமே தவிர அண்ணாமலை நினைப்பது போல் ஒரு அரசியல் நாடக பேச்சுவார்த்தை நடத்துவது தீர்வளிக்காது என்பதை இங்கே திட்டவட்டமாக சொல்லி வைக்க விரும்புகின்றேன். குறிப்பாக எங்களுடைய கடற்படை எமது எல்லையை தாண்டி இந்திய எல்லைக்குள் வந்து இந்திய மீனவர்களை கைது செய்வதோ அல்லது அனர்த்தங்கள் ஏற்பதோ இல்லை. எங்கள் எல்லைக்குள்ளே வருகின்ற இந்திய மீனவர்களை கைது செய்ய முயற்சி எடுக்கும் பொழுதுதான் இங்கே அனர்த்தம் ஏற்படுகின்றது, கைதுகளும் ஏற்படுகின்றது. இது தவிர எங்கள் கடற்படைகள் இந்திய எல்லைக்குள் வந்து எவரையும் கைது செய்ததாக உறுதியாக யாரும் சொல்ல முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணாமலை அவர்கள் தனது அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஜெயசங்கருடன் பேசி தீர்க்கலாம் என்று கூறுகிறாரே தவிர இலங்கை இந்திய மீனவருடைய நலன் கருதி இந்த பேச்சுவார்த்தை பேச முன்வர இல்லை என்பதையும் நான் வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன்.